ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஆசிய நாட்டை சார்ந்த பெண்மணி கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு அந்த வீட்டினுடைய தோட்டத்தில் புதைக்கப்பட்டிருந்தாங்க. இதில் ஈடுபட்ட அனைத்து நபர்களையும் குவைத் நீதிமன்றம் தற்போது ஆஜராக சொல்லியிருக்காங்க. அடுத்து குவைத்தில் ஒரு நபர் கொலை செய்யப்பட்டால் இருபதாயிரம் தீனார் கொடுத்து அவர் மன்னிப்பு வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. நிறைய குவைத் பற்றிய முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் கைரேகை வைத்து சொந்த ஊருக்கு போனவங்க, அதாவது போலீஸில் பிடிபட்டு போனவங்க திரும்ப குவைத் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி உறுதியாக வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, பொது மன்னிப்பில் போனவங்க திரும்ப வர முடியுமா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுப்பப்படுது. இதை பொறுத்த வரைக்கும் பொது மன்னிப்பில் நீங்கள் போனதுனால திரும்ப வர முடியும். அதே நேரத்தில் உங்களுடைய கஃபில் யார் வந்து உங்களுக்கு ஸ்பான்சர் கொடுக்குறாங்க, விசா கொடுக்குறாங்களோ அவங்க மூலியமாக குவைத்லேயே வந்து ஒரு தடவை இவங்க வர முடியுமா வர முடியாதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ணாமல் நீங்கள் வந்தீங்கன்னா ஏர்போர்ட்லேயே உங்களை வந்து திருப்பி அனுப்பிடுவாங்க. இது வந்து அந்த ஸ்பான்சர், அதாவது விசா கொடுக்குறவங்களினுடைய முக்கியமான கடமை அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முடிந்த வரைக்கும் புது விசாவில் வர்றவங்க, அதாவது பொது மன்னிப்பில் போயிட்டு புது விசாவில் குவைத்திற்கு வர்றவங்க உங்களுடைய கஃபில்கிட்ட கண்டிப்பாக இதை சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் ஆசிய நாட்டை சார்ந்த ஒரு பெண்மணி கயிறால் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு அந்த கொலை செய்த வீட்டிலேயே புதைக்கப்பட்டு அந்த கொலையை வந்து மறைச்சிருந்தாங்க. இதில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டாங்க, இந்த கொலை எப்படி நடந்துச்சு அப்படின்ட்டு தற்பொழுது நீதிமன்றம் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பெண்மணி வந்து ஒரு ஆசிய நாட்டை சார்ந்த பெண்மணி. இவங்க குவைத்தில் வந்து ஒரு நபரை காதலிச்சிருக்காங்க. அந்த குவைத்தியா அவங்க யார் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லலை. ஆனால் அந்த நபர் இவங்களோட ஏற்பட்ட தகராறு காரணமாக அந்த பெண்மணியை கழுத்தை நெரித்து வந்து கொலை செய்திருக்காங்க. இதற்கு உடந்தையாக அந்த பெண் அந்த அந்த நபர், அதாவது அந்த கொலை செய்த நபரினுடைய அப்பாவும் இருந்திருக்காங்க. அவங்களுடைய அம்மா மற்றும் அவர்களுடைய சகோதரர்களும் இதற்கு துணையாக வந்து இருந்திருக்காங்க. அந்த பெண்மணியினுடைய உடலை ஒரு பெட்டிக்குள்ளே போட்டு அவர்களுடைய வீட்டிலேயே குழியை தோண்டி வந்து புதைச்சிருக்காங்க. தற்பொழுது அனைத்து விசாரணைகளும் நடந்துகிட்டு இருக்கு. மார்ச் பத்தாம் தேதி இதற்கான தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கடுமையான தண்டனை வந்து விதிக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய சுபான் ஏரியாவில் ஒரு பஞ்சு தொழிற்சாலை, ரெண்டாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவு இருக்கக்கூடிய அந்த பஞ்சு தொழிற்சாலை திடீர்னு தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. அதிலிருந்து எல்லாருமே தற்போது வெளியேற்றப்பட்டு ஐந்து மாகாணங்கள்ல இருந்து தீயணைப்பு படை வீரர்கள் வந்து அந்த தீயை வந்து அணைச்சிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் ஏற்பட்ட தீ விபத்தால் அந்த கம்பெனிக்கு மிகப்பெரிய லாஸ் வந்து ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. குவைத்தில் இந்த ஏரியாவில் யார் வேலை பார்க்குறீங்க, அந்த பஞ்சு தொழிற்சாலையில் அவங்கள எதுவும் பிரச்சனை ஏற்பட்டுச்சாங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் ஒரு நபர் கொலை செய்யப்பட்டால் கொலை செய்தவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படும். ஒருவேளை அந்த கொலை செய்யப்பட்டவரினுடைய குடும்பம் மன்னிச்சிட்டாங்கன்னா ரத்த பணம் சொல்லி ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு அவங்கள மன்னிச்சு விட முடியும். அந்த மாதிரி ரத்த பணத்தை குவைத் அரசு வந்து அதிகரிச்சிருக்காங்க. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் தீனார். அதாவது ஒரு நபர் கொலை செய்துட்டா அவங்கள மன்னிக்கணும்னா இருபதாயிரம் தீனார் அவர்களுடைய ஃபேமிலிக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
இருபதாயிரம் தீனார் அப்படிங்கிறது நம்முடைய இந்திய ரூபாய் மதிப்பில் கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் வருது. இந்த பணத்தை செலுத்திட்டு அந்த கொலை செய்த நபர் வந்து மன்னிப்பை அவர்களுடைய குடும்பத்தில் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கான வழிவகையை தற்பொழுது செஞ்சுருக்காங்க. ஏற்கனவே இருந்த தொகையை விட இது அதிகம். குவைத்தில் வந்து இந்த மாதிரி கொலை செய்யக்கூடாது, யாரும் கொலையில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதற்காக இந்த ரத்த பணத்தினுடைய அமௌண்ட்டை அதிகரிச்சிருக்கு குவைத்தினுடைய கவர்மெண்ட். வீடியோ பார்க்குறவங்க இந்த செய்திகள் சம்பவங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.